அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் வந்து சேமியா fruit custard செய்ய போகிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பர்த்டே பார்ட்டிக்கெலாம் செஞ்சு வைக்கலாம். ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வந்தாங்க செஞ்சு கொடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். ஒரு ஃபேனில் வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். இதில் உடச்ச முந்திரி, பாதாம், திராட்சை, உலர் திராட்சை இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பொன்னிறமாக ஆன அப்புறம் வறுத்து எடுத்துக்கணும். லைட்டாக நிறம் மாதிரி வரமுல அப்போ எடுத்து வச்சுக்கிட்டலாம். நல்லா வறுப்பட்டுருச்சு, எடுத்துக்கிறேன். பொன்னிறமாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதே நெய்யில் நான் சேமியா கொஞ்சம் போட்டிருக்கேங்க, அதையும் வறுத்து எடுத்துக்கிறேன். இது மெலிஸ் சேமியாங்க, குனாஃபா சேமியா. துபாயில் தாங்க கிடைக்கிது இது. இங்கே கிடைக்குதா என்னன்னு தெரியல. இதையும் வறுத்துக்கலாம். இந்த குனாஃபா சேமியா இல்லைன்னா ஒரு சாதா சேமியாலும் செய்யலாம். கொஞ்சம் மொத்தமாக இருக்கும் அது. இது ரொம்ப மெலிசாக இருக்கும் பாருங்க, பார்க்க நல்லாயிருக்கும். இதுவும் லைட்டாக நிறம் மாற வரைக்கும் வறுக்கணும். கருகிடாமல் பார்த்துக்கணுங்க, கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க, மெலி சேமியா இருக்கிறதுனால குழஞ்சி போயிடும். இது ஃபுல்லாக நனையணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக ஊற்றினா போதும். இதுக்கு தேவையான அளவுக்கு சீனி போட்டுக்கிறேன். அரை கப்பு ஜீனி சேர்த்துக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணி நல்லா வற்றிடுச்சு. இதை அப்படியே பக்கத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து கஸ்டர்ட் செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து 2 டம்ளர் நான் தண்ணி பால் ஊற்றி சேர்த்துக்கிறேன். நல்லா சூடு வரணும் பால். இப்போ கஸ்டர்டுக்கு தேவையான அரை கப்பு ஜீன் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதி ஒரு ஸ்டேஜ் இருந்துச்சுங்க. இப்போ வந்து நான் கஸ்டர்டு கலந்துக்க போகிறேன். கஸ்டர்டு வந்து ஷாப்பிங் மாலில் கிடைக்கிதுங்க, வாங்கிக்கோங்க. பாக்கெட்லேயும் கிடைக்கிது, இது மாதிரி டப்பாலையும் வருது. அரை கப்பு நான் வந்து ஜில்லுன்ற பால் வச்சுருக்கிறேங்க. அதில் வந்து 2 மேஜ கரண்டி கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஜில்லுன்ற பாலை தான் கரைக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விடணும். இப்போ கொதி வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. அந்த பாலில் இதை வந்து கஸ்டர்ட் பவுடர் கலவையை சேர்த்துக்கணும்.
கை விடாமல் கிண்டணுங்க. 5 நிமிஷத்தில் செட் ஆயிரும். கிருமி பதத்துக்கு வந்துடும். ரொம்ப பவுட்ரு சேர்த்தாக்கா கெட்டியாக போயிடுங்க, அது டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி தான் இருக்கணும், கிருமி பதத்துக்கு இருக்கணும். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ சர்வ் பண்ணிக்கிட்டலாம். ஐஸ்கிரீம் கப்பு வச்சுருக்குறேங்க, பெரிய கிளாஸ் இருக்குது. இந்த ஃப்ரூட் இருக்கு பாருங்கள், மாதுளம்பழம், ஆப்பிள், கருப்பு திராட்சைலாம் வச்சுருக்கேன். முதல்ல மாதுளம்பழம் போட்டுக்கிறேன். கருப்பு திராட்சை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஆப்பிள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். வறுத்து வச்சுருக்கிறேன் முந்திரி திராட்சை இருக்குல்ல, அது சேர்த்துக்கிறேன். பாதாம் இருக்குல்ல, அது சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற சேமியானு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ உதிரி உதிரியாக தாங்க இருக்கணும் சேமியா, ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இப்போ கஸ்டர்டை அது மேலே ஊற்றிக்கிறேன். ரெண்டு லேயராக செய்ய போகிறேங்க. ஃபஸ்ட்டு லேயரு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இன்னொரு லேயர் அதுக்கு மேலே போட போகிறேன். முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், பாதாம் முந்திரி சேர்த்துக்கிறேன், ஆப்பிள் போட்டுக்கிறேன். இதுக்கு மேலே சேமியா இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், பிள்ளைங்கள்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பர்த்டே பார்ட்டிக்கு செஞ்சுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. மாதுளை முத்தம் போட்டுக்கிறேன் மேலே. மாதுளை முத்தம் மேலே போடுங்க, ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும்.
ஸ்கூலில் விட்டு பிள்ளைங்க வந்தாலும் செஞ்சு கொடுங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.